ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவை பாசுரம் 10. நோற்றுச் சுவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உமக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்றனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இப்போ என்ன சொல்ல வரானா ஆண்டாள், இப்போ வாசலில் திறக்கிறவா வந்து மாற்றம் தந்து வாசக்கதை திறக்க மாட்டாளா? நாங்கள் எதுக்கு போகிறோம்? நாற்றத்துழாய் நல்லா வாசனை இருக்கக்கூடிய துளசி மாலைகளை அணிந்த நாராயணன், அவன் யாருன்னா நாம் அவனை போற்ற அவன் நமக்கு பறை தரக்கூடியவன். அவன் வந்து கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், அந்த அவன் கையால் மடிந்த கும்பகர்ணன். இப்போ ராமாவதாரத்தை பற்றி சொல்கிறார். வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. யார் அந்த கும்பகர்ணனை வதம் பண்ணதுன்னா புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இங்கே ராமனை குறிக்கிறாள். அவன் கும்பகர்ணனை தோற்றம் போகும்படியாக நீ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அப்படின்னு தோழியை கேலி செய்கிறாள். அதனால் நீ வந்து சாதாரண பெண் இல்லை, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே, நீ எழுந்துக்கோ, எழுந்து வந்து கதவை திற, நாம் அனைவரும் பகவானை பாடச் செல்வோம் அப்படின்னு அழகாக சொல்கிறாள். இதில் வந்து புண்ணிய நாள் அப்படின்னு சொல்கிறது ராமர் இல்லையா? பண்டு ஒரு நாள் புண்ணிய நாளை பண்டொரு நாள் கும்பகர்ணன் கூற்றத்தின் வாய் விழுந்த, அதாவது இறந்து விட்டான். கூற்றம் அப்படின்னா யமன், யமனுக்கு அவன் இரையாகி விட்டான் அப்படின்னு சொல்கிறான். அந்த புண்ணியன் யார்? ராமன் இல்லையா? இந்த ராமனை பற்றிய விஷயங்கள் பகவத்கீதையில் எங்கே வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல பகவான் என்ன சொல்கிறார்?
அதாவது 10வது அத்தியாயத்தில் பவன பவதாமஸ்மி ராமக சாஸ்திரபிருதாமகம் ஜஷானாம் மகரஷ்ச அஸ்மி ஸ்ரோதசாம் அஸ்மி ஜாஹ்னவி அப்படின்னு சொல்கிற. பவனன்னா காற்று, குரு பவன புரன், நம்ம குருவாயூரப்பன்னு சொல்கிறோம் இல்லையா, வாயு பவன், அந்த காற்று. அது வந்து பவதாம், பவதாம்னா எதை வந்து சுத்தமாக்கக்கூடியதோ, ஒரு சுத்தமாக்கக்கூடிய ஒரு பொருள் பேர் பவதாம். சுத்தமாக்கக்கூடிய பொருளில் நான் காற்றாக இருக்கிறேன். சாஸ்திரபிரதாம் அதாவது அஸ்திரங்களை கையில் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய வீரர்களில் நான் ராமனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் நீர்நிலைகளில் இருக்கும் உயிரினங்களில் நான் மகரமாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஓடும் நதிகளில் நான் கங்கையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்போது தன்னை வந்து ராமனாக இருக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ அழகாக பெருமாள் சொல்கிறார். அந்த ராமன், அதாவது ராமன்னா ராமரை அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு அஸ்திரத்தை ஏந்தி கொண்டிருக்கும் வீரர்களில் நான் ராமனாக இருக்கிறேன் அப்படின்னு. அந்த அஸ்திரம் என்பது ராமனுடைய ஒரு லட்சணம். அது மட்டுமல்ல, அந்த அஸ்திரத்தை வைத்து கொண்டிருப்பதால் அந்த ராமனுக்கு உண்டான ஒரு அழகு, ராமன் அந்த அஸ்திரத்தை வைத்து கொண்டிருப்பதால் அந்த அஸ்திரத்துக்கு எவ்வளவு மரியாதை, அதை எப்படி பிரயோகம் செய்யணும், அந்த சாஸ்திரம் தெரிஞ்சு செய்யறது, அறமாக அதை செய்வது, அந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அஸ்திர பிரயோகம் செய்வது, இது எல்லா விஷயத்தையும் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. ராமருடைய அஸ்திர வித்தை, அவர் அஸ்திரத்தை பிரயோகிக்கும் முறை, அவரால் அந்த அஸ்திரங்களுக்கு வரும் பெருமை, இதெல்லாம் சொல்லணும்னா நம்ம இப்போ ராமாயணத்துக்கு போனோம். கம்ப ராமாயணங்கள்லேருந்து சில பாடல்களை வந்து உங்களுக்கு நான் சொல்லலான் இருக்கேன். அதில் முதல் பாடல் வந்து, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் வருவதுண்டோ, மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
இது விஸ்வாமித்திரர் கூறுவதாக அமைகிறது இல்லையா? இதில் வந்து ராமன் வந்து போரிட்டு தாடகை வென்றதை ரொம்ப அழகாக கைவண்ணம் அங்கு கண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ராமன் அஸ்திரத்தை பிரயோகிக்கிறதுல ரொம்ப வீரன். அது மட்டுமல்ல, முதலில் அந்த அரக்கி வந்த உடனேயே இவள் பெண்ணாச்சே, இவள் மேல் அம்பு எய்தலாமா அப்படின்னு யோசித்து
அதற்கு தயங்கிய பிறகு அவள் ஒரு அரக்கி, அவள் மேல் அம்பு எய்தலாம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொன்ன பிறகுதான் அவர் அம்பு எய்துகிறார். அதனால் என்னதான் அந்த அரக்கி மேலே கோபம் இருந்தாலும், என்னதான் தன்னுடைய செயல் இந்த யாகத்தை பாதுகாக்கணும், அதுக்காக எதிர்த்து வரவர்கள் அனைவரையும் நாம் போரிட்டு வெல்ல வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும், ஒரு பெண் அப்படின்றப்போ அதை நாம் யோசித்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு செயலை ராமர் செய்வதனால அதை அழகான கைவண்ணம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்கிறார். வாலி வதத்துக்கு பிறகு தன் பிழையை உணர்ந்த வாலி சொல்வதாக அமைவது இந்த பாடல். மறைகளும் முனிவர் யாரும் மலர்மிசை ஆயினும் மற்ற துறைகளின் முடிவும் சொல்லும் துணிப்பொருள் தனிவில் தாங்கி அரைக்கழல் ராமனாகி அறநெறி நிறுத்த வந்தது இறை ஒரு சங்கையின்றி எண்ணுதி எண்ணம் மிக்கோய் அப்படின்னு வாலி சந்தேகமே இல்லாம உலகை காக்க வந்த ராமனை நீ சரணடைவாயாக அப்படின்னு சுக்ரீவன் கிட்ட சொல்கிறப்போ அவன் ராமன் உலகத்தையே காப்பதற்காக வில்லேந்தி தனி வில் தாங்கி வந்திருக்கிறார் அப்படின்னு ராமனின் விற்பெருமையை ரொம்பவும் அழகாக சொல்லுகிறார். அடுத்தது போரில் ராமன் ராவணனை அம்பால வீழ்த்தி அவன் இறந்து விடுகிறான் இல்லையா? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படாய் எனக் கொடுத்த வரமும் ஏனை திக்கொடும் உலகனைத்தும் செருக்கடந்த புயவலியும் தின்று மார்பில் புக்கு ஓடி உயிர் பருகி புறம் போயிற்று ராகவன் தன் புனிதவாளி. ராமனுடைய அந்த அம்பு எப்பேற்பட்ட ராவணனை வென்றுவிட்டது அப்படின்னா, எங்கேயுமே கொஞ்சம் கூட தோற்று போகாத ஒருவன். அவன் எப்படின்னா 3 கோடி ஆயுள் கொண்டவன். அவன் முயன்று பெற்றிருந்த அந்த பெரிய தவப்பயன், அந்த பிரம்மனை வேண்டி பெற்ற தவப்பயன், அதுக்கப்புறமா யாராலும் நீ வெல்லப்படாய் அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு இல்லையா, அந்த வரம், இது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. எது முன்னாடி? ராமனுடைய அந்த அம்புக்கு முன்னாடி போய் அவனுடைய உயிரை பருகிவிட்டது. அதாவது இதில் நமக்கு என்னெல்லாம் தெரியறதுன்னா, ராமனுடைய வெளில இருக்கிற அறம், ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்டுத்தான் போர் செய்வார். வலிமை, எந்த இலக்கை அடையணும்னு நினைக்கிறதோ ராமனுடைய அம்பு அந்த இலக்கை அடைந்து விடும். ராமனுடைய அம்பு பட்ட உடனேயே வாலிக்கு ஞானமும் வந்து விடுகிறது. வாலி ராமனின் பெருமைகளை புரிந்து கொள்கிறான். எப்பேற்பட்ட ராவணன், யாராலையும் வெல்ல முடியாத ராவணனை வெல்லக்கூடியது ராமனின் அம்பு. அப்பேற்பட்ட போர் வீரனாக, வீரர்களிலேயே தான் ராமனாக இருப்பதாக கிருஷ்ண பகவான் சொல்கிறார். ராமரும் கிருஷ்ணரும் ஒன்று தானே, நமக்கு தான் தெரியுமே என்றாலும் ஒரு வீரன்னா அவர் ராமன் மாதிரி இருக்கணும் என்பதை சொல்வதற்காக கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் இதை சொல்கிறார்.
ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.